உன்மீது நான் கொண்ட காதலில் கள்ளமில்லை தலைவா. விண்ணுக்கும் மண்ணுக்கும் உறவாடுவது நம் காதலின் செயல்பாடு. ஈருடல்களின் சேர்க்கை வண்டு பூவின் சேர்க்கையானது. இரு மனங்களின் சேர்க்கை உடல் சேர்க்கையை வென்றது. நம் மனங்களின் சேர்க்கை தெய்வீகமானது. சபலம் தந்த பலமெல்லாம் பலவீனமானது நம் மனங்களின் சேர்க்கையில். ஜென்மங்கள் பல எடுத்தோம் தெய்வீகக் காதலர் ஆனோம். ஒவ்வொரு நூறாண்டும் நம் ஜென்மக்காதலின் நூற்றாண்டே. ஒவ்வொரு நூறாண்டும் நம் ஜென்மக்காதலின் நூற்றாண்டே. நம் மனங்களின் கூட்டணியே தொடர்ந்த தெய்வீகக் காதலின் பேரணி ஆனது. நம் மனங்களின் கூட்டணியே தொடர்ந்த தெய்வீகக் காதலின் பேரணி ஆனது. உன்னை முதன் முதல் பார்த்தேன். உன் முகத்தில் முன்ஜென்ம ஜாதகம் படித்தேன். உன்னை முதன் முதல் பார்த்தேன். உன் முகத்தில் முன் ஜென்ம ஜாதகம் படித்தேன். விட்டகுறை தொட்டகுறை என்பதை நீ என்னை முதலில் தொட்டபோது அறிந்தேன். உடல் என்பது கடல் எனவே சபலத்தில் கொந்தளித்தது. உடல் என்பது கடல் எனவே சபலத்தில் கொந்தளித்தது. ஆயினும் நம் மனோபலம் அந்த கொந்தளிப்பை கொப்பளிக்காது அடக்கியது.